ஸ்ரீசக்கர மகாமேரு பூஜை வழிபாட்டு முறை. நமக்கு வழிகாட்டும் சக்தி தேவிக்கு யந்திர வடிவம் தேவை என்று மகாமேரு யந்திர வடிவை ஏற்படுத்தினார் ஆதிசங்கரர். இதற்கு ஸ்ரீ சாயனர், சுரேஸ்வராச்சாரியர், கைவல்யாச்சிரமர் போன்ற மகான்கள் தனி வடிவமும் வழிபாட்டு விதிகளும் ஏற்படுத்தினர். ஸ்ரீ வித்யை என்னும் தெய்வக்கலை ரகசியத்தை அறிந்திருப்பவர்கள் பாக்கியசாலிகள் என்று சொல்கின்றன ஸ்ரீசக்கரத்தின் மூல ஆதார நூல்கள். குரு மூலமாக உபதேசம் பெற்று ஸ்ரீசக்கர பூஜையை செய்பவர்கள் இந்த உலகில் மகாபாகியங்களை பெற முடியும் என்கிறது ஸ்ரீ வித்யா ரகசியம். ஸ்ரீசக்கரத்தின் மகிமை. மேருமலையின் மீது புஷ்பதந்தர் என்பவரே இந்த சக்கர வழிபாட்டை வரைகலையாக எழுதி வைத்தார் எனவும், விநாயகப் பெருமான் அதற்கு முழுவதுமாக வடிவம் கொடுத்தார் என்றும், ஆதிசங்கரரின் குருவான கௌண்டபாதர் தான் அதை கிரகித்து அவருக்கு உபதேசித்தருளினார் என்றும் லிங்க புராணச் செய்யுள் குறிப்பிடுகிறது. மறைபுகழும் சௌந்தரிய லகரியினை வகுத்தெழுதும் விரல்கெழுமு வேழமுகன் விரைமலர் தாளினை தொழுவாம். மகாமேருவின் சமப்படுத்தப்பட்ட வடிவமே ஸ்ரீசக்கரம். சக்தி வாய்ந்த இதன் வழிபாட்டு பாடலை தமிழில் அம்பிகையின் அழகு அலை என்று முதன் முதலாக எழுதி தொகுத்தவர் வீரை கவிராஜ பண்டிதர் ஆவார். ஸ்ரீசக்கர வரைமுறை விதியை லக்ஷ்மிதரரும் கைவல்யாச்சிரமரும் சிறு மாறுதல்களுடன் வரைந்து காட்டினர். சௌபாக்கியவர்தினி என்ற விதிநூலின்படி பதினோரு பாடல்களால் இதை எப்படி சக்தி பொருந்தியதாக வரைவது என்று அறியலாம். அதன்படி பிந்து, முக்கோணம், எண்கோணம், இருபத்து கோணம், பதினான்கு கோணம், எட்டு தளம், பதினாறு தளம், மூன்று வட்டம், மூன்று வரைகோட்டு பூபுரம் என்று ஸ்ரீசக்கர அமைப்பு ஓலைச்சுவடியின் வாயிலாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மிகவும் பெரியதான இந்த பிரபஞ்சத்தில் சக்தி தேவி ஸ்ரீசக்கரத்தை தன் சொந்த வீடாக கொண்டு ஆட்சி புரிந்து வருகிறார். லலிதா சஹஸ்ரநாமத்தின் தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாவது நாமாவளியான ஸ்ரீசக்கர ராஜநிலையா ஏ என்ற நாமாவளியினால் அறியலாம்.
அந்நிய தேசத்தவர் வியந்த ஸ்ரீசக்கரம். சில ஆண்டுகளுக்கு முன்னர் மாஸ்கோவில் உள்ள கணிதவியல் விஞ்ஞானி அலெக்சி கூலச்சேவ் என்பவர் ஸ்ரீசக்கரத்தை வைத்து சிறு ஆய்வு நடத்தினார். மிகச் சரியாக வரைந்த ஒரு சக்கரத்தையும் சரியாக வரையாத ஒன்றையும் வெவ்வேறு நண்பர்கள் வீட்டில் வைத்து சில நாட்கள் பொறுத்து பார்த்தபோது நல்ல ஸ்ரீசக்கரம் இருந்த வீட்டில் நலனும் அடுத்ததில் நோய் குணமாகாமையும் உள்ள சூழ்நிலையை கண்டார். இது பற்றி ஆய்வு கட்டுரை எழுதிய கூலச்சேவை பாராட்டிய அவர் நண்பர் உண்மையாகவே ஸ்ரீசக்கரத்தில் சக்தி உள்ளது என்று பத்திரிகை செய்தி வெளியிட அனைவரும் இதன் வரைகலையை கண்டு அதிசயித்தனர். முற்காலத்திலிருந்தே ஸ்ரீசக்கர பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள கோயில்களில் மக்கள் ஈர்ப்புத்தன்மை ஏற்பட்டு புகழ் பெற்றிருப்பதை காண முடிகிறது. பூர்வ புண்ணிய சேர்க்கை இருந்தால்தான் கலியுகத்தில் சக்தியை வழிபட்டு மேன்மைக்கு வர முடியும் என்று ஆதிசங்கரர் தன் சௌந்தரிய லகரியில் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீசக்கர வழிபாட்டு முறை. ஸ்ரீசக்கரத்தை முறையாக தாமரத்தகட்டில் வரைந்து கோணங்கள் தவறாமல் கோடுகளால் பூர்த்தி செய்து அமைத்து விதிமுறைப்படி வழிபடுவது அவசியம். எல்லோருடைய வீடுகளிலும் இந்த ஸ்ரீசக்கரம் இருப்பதை காணலாம். ஆனால் எல்லோருமே செல்வச் செழிப்புடன் நலமோடு இருக்கிறார்களா? இல்லையே. காரணம் ஸ்ரீசக்கர வழிபாட்டுக்கான விதிமுறைகளை சரியாக கடைபிடிக்காததுதான். ஸ்ரீசக்கரம் பூஜைக்கப்படும் வீடு சுத்தமாக நல்ல காற்றோட்டம் உடையதாக இருக்க வேண்டும். பூஜை அறையின் மேற்பகுதிகளில் மகாலட்சுமிக்கு உரிய மலர்கள், விருட்சங்களை வரைந்து அழகுபடுத்தி வைக்க வேண்டும். பசு, சிம்மம், சங்கு, சக்கரம், தாமரை, குதிரை, யானை, ஸ்வஸ்திலம் போன்ற குறிகளை அமைக்கலாம். பூஜை அறைக்குள் முன்னோர்கள் படத்தை மாட்டி வைக்காமல் வேறு சம்பிரதாயத்தை கடைபிடிக்கும் குருதேவர் படங்கள், பீடாதிபதிகள் தரும் பஸ்மம், குங்கும பிரசாதம் போன்றவற்றை ஸ்ரீசக்கர அருகில் வைக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, பூரம் நட்சத்திர நாள், பூஜை செய்பவருடைய ஜென்ம நட்சத்திர நாளில் ஸ்ரீசக்கரத்துக்காக உபதேசிக்கப்பட்ட மந்திரத்தை தவறாமல் பூஜையுடன் ஜெபிக்க வேண்டும். வீட்டில் சிராத்தம் செய்வதாக இருந்தால் அன்று முன்னோர் வழிபாடு செய்த பிறகே ஸ்ரீசக்கர வழிபாடு செய்தல் வேண்டும். பூஜை அறையை சுத்தமாக வைத்துக்கொண்டு சுபயோக சுபதினத்தில் ஸ்ரீசக்கர வழிபாடு தொடங்கி யந்திரஸ்தாபனம், அதாவது பிரதிஷ்டை செய்து கணபதி, நவகிரகங்கள், ராசி, நட்சத்திர தெய்வங்களின் துதிகளோடு மலர் குங்கும அர்ச்சனையும் செய்து வழிபட்டால் நலம் பெருகும். ஸ்ரீசக்கர பூஜையின் போது முதலில் குருவந்தனம் செய்து விநாயகரை வழிபட வேண்டும். ஆத்ம தத்துவம் சோதயாமி, வித்யா தத்துவம் சோதயாமி, சிவதத்துவம் சோதயாமி, சர்வ தத்துவம் சோதயாமி என்று நான்கு முறை தீர்த்தம் உட்கொள்ள வேண்டும். அன்றைய திதி, வாரம், நட்சத்திரம் சொல்லிக்கொண்டு மம குடும்ப சௌபாகிய தனவிருத்தியர்த்தம் ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரி அனுகிரக பிரசாத சித்தியர்த்தம் ஸ்ரீசக்கர பூஜாம் கரிஷ்யே என்று மலர் எடுத்து ஸ்ரீசக்கரத்தில் சமர்ப்பிக்க வேண்டும்.